நண்பர்களே, நம்மை நாமே மாற்றிக்கொள்ள எளிய வழி வார்த்தைகளை விட மௌனம் தேவைப்படும் இடங்களில் அமைதியாக இருப்பதுதான். மௌனமே சுய கட்டுப்பாடு மற்றும் அமைதிக்கான பாதையை திறக்கும் திறவுகோலாகும். ஆகையால் நண்பர்களே, இன்றைய இந்த கதை மிகவும் ஊக்கம் அளிப்பதாகவும் அறிவுபூர்வமானதாகவும் இருக்கும். எனவே வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலத்திற்கு முன்பு மகத ராஜ்யத்தில் உள்ள சிறிய கிராமத்தில் அஞ்சுமான் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பொறுமையற்றவனாகவும் கோபக்கார சுபாவம் கொண்டவனாகவும் இருந்தான். சிறிய விஷயங்களுக்கு விவாதிப்பதும் ஒவ்வொரு கேள்விக்கும் உடனடியாக பதிலளிப்பதும் அவனுக்கு வழக்கமாகிவிட்டது. மெதுவாக அவனது குணத்தால் மக்கள் அவனிடம் இருந்து விலகிச் செல்ல தொடங்கினர். அஞ்சுமன் தனது குணம் குறித்து மிகவும் வருத்தப்பட ஆரம்பித்தான். ஆனால் இந்த நிலையிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று அவனுக்கு புரியவில்லை. ஒரு நாள் அருகில் உள்ள காட்டில் பகவான் புத்தரின் போதனைகள் நடப்பதாக அவன் கேள்விப்பட்டான். புத்தரை பற்றி அவன் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றான். ஒருவேளை என் கேள்விக்கான பதில் அங்கு கிடைக்கலாம் என்று நினைத்தான். அவன் விரைவில் போதனை நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. புத்தர் சபையை நோக்கி கூறினார், உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் 10 இடங்களில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். போதனை முடிந்த பிறகு அவன் புத்தரிடம் சென்று அவரது கால்களில் விழுந்து, பகவானே, மாற்றத்தை கொண்டு வர 10 இடங்களில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறினீர்கள். அந்த 10 இடங்கள் எவை? அவற்றை என் வாழ்வில் நான் எப்படி பின்பற்ற முடியும் என்பதை தயவு செய்து விரிவாக விளக்குங்கள் என்று கேட்டான். புத்தர் சிரித்துவிட்டு, நீ இந்த போதனைகளை பின்பற்ற தயாராக இருந்தால் என்னுடன் வா என்றார். அஞ்சுமன் சம்மதித்தான். இவ்வாறு அவர்களது பயணம் தொடங்கியது. புத்தர் அஞ்சுமனுக்கு முதலிடத்தை பற்றி போதித்தார். யாராவது உன்னை விமர்சிக்கும் பொழுது மௌனமாக இரு. நீ கோபமாக பதிலளித்தால் எதையும் கற்றுக்கொள்ள மாட்டாய். ஆனால் நீ மௌனமாக இருந்து யோசித்தால் அந்த விமர்சனம் சரியானதா அல்லது தவறானதா என்பதை புரிந்து கொள்வாய். புத்தர் அவனுக்கு ஒரு உதாரணம் கூறினார். ஒருமுறை ஒருவன் என்னை ஏசினான். நான் மௌனமாக அவன் பேசுவதை கேட்டேன். அவன் என்னை கலாய்த்த பொழுது நான் அவனிடம், நீ ஒரு பரிசை யாருக்காவது கொடுத்தால் அதை யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும் என்று கேட்டேன். அவன் என்னிடம் என்றான். நான், உன் வார்த்தைகளும் உன்னிடமே இருக்கும், ஏனென்றால் நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றேன். அஞ்சுமன் இதை தன் வாழ்க்கையில் பின்பற்ற முடிவு செய்தான். ஆரம்பத்தில் இது கடினமாக இருந்தது. ஆனால் படிப்படியாக விமர்சனங்களை கேட்ட பிறகு அமைதியாக இருப்பது தன்னை சுய பரிசோதனை செய்ய உதவுகின்றது என்பதை அவன் உணர்ந்தான். சில நாட்களுக்கு பிறகு புத்தர் அஞ்சுமனுக்கு, விவாதங்களில் உண்மை வெற்றி பெறுவதில்லை, அகங்காரமே வெற்றி பெறுகின்றது. நீ மௌனமாக இருந்தால் நீ நிலைமையை சிறப்பாக புரிந்து கொண்டு சரியான முடிவை எடுக்க முடியும்.
புத்தர் ஒரு விவசாயியின் கதையை சொன்னார். இரண்டு விவசாயிகள் தங்கள் நிலத்தில் ஒரு சிறிய பகுதியை வைத்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். நான் அவர்களிடம், நீங்கள் பிறந்த பொழுது இந்த நிலத்தை உங்களுடன் கொண்டு வந்தீர்களா அல்லது நீங்கள் இறந்ததும் அதை உங்களுடன் எடுத்துச் செல்வீர்களா என்று கேட்டபொழுது அவர்கள் அமைதியாகி. இந்த போதனை அஞ்சுமனுக்கு விவாதங்களில் ஈடுபடுவதை விட அமைதியாக இருந்து தீர்வை நோக்கி செல்வது சிறந்தது என்று கற்றுக் கொடுத்தது. சில நாட்களுக்கு பிறகு மூன்றாவது போதனையை அஞ்சுமனுக்கு புத்தர் விளக்கினார். கோபம் நெருப்பை போன்றது. நீ அதற்கு நெய் சேர்த்தால் அது இன்னும் அதிகமாக பற்றி எரியும். அதனால் யாராவது கோபமாக இருக்கும் பொழுது நீ மௌனமாக இரு. அவர்களின் கோபத்தின் சக்தி தானாகவே அடங்கிவிடும். இதற்காக அவர் ஒரு கதையை சொன்னார். ஒரு மன்னன் தன் மந்திரியை கோபத்தில் தூக்கிலிட உத்தரவிட்டான். மந்திரி எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் மன்னன் வருந்தினான். மேலும் மந்திரியை மன்னித்து விட்டான். மந்திரி அந்த நேரத்தில் மன்னனுடன் விவாதித்து இருந்தால் ஒருவேளை அவனது உயிர் போயிரு. அஞ்சுமன் இதையும் தன் வாழ்க்கையில் பின்பற்றினான். ஒரு நாள் அஞ்சுமன் ஒரு விஷயத்திற்காக மிகவும் வருத்தப்பட்டான். அவன் புத்தரிடம், பகவான், இந்த வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை என்றான். அப்பொழுது புத்தர் நான்காவது போதனையை அவனுக்கு விவரித்தார். நீ வருத்தமாக இருக்கும் பொழுது மௌனமாக இரு. அமைதியில் உனது கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். துக்கம் உன்னை பலப்படுத்துகின்றது. புத்தர் அஞ்சுமனிடம் ஐந்தாவது போதனையை விவரித்தார். யாராவது உன்னை வேண்டுமென்றே தூண்டி விடும் பொழுது மௌனமாக இருப்பதே மிகச்சிறந்த பதிலாகும். இது உனது வலிமையையும் பொறுமையையும் காட்டுகின்றது. ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் ஒரு துறவியை துன்புறுத்தினர். ஆனால் அந்த துறவி எப்பொழுதும் அமைதியாகவே இருந்தார். மெதுவாக கிராம மக்கள் அவரை தொந்தரவு செய்வதை விட்டுவிட்டனர். அவரது மௌனம் அவர்களை மாற்றியது. ஆறாவது இடம், எல்லா இடங்களிலும் உதவ வேண்டியது அவசியமில்லை. யாராவது உன் கருத்தை கேட்காத பொழுது மௌனமாக இருப்பதே நல்லது. இந்த போதனை அஞ்சுமனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஏழாவது இடம், அறிவு பணிவின் ஆபரணம். எனவே நீ உன் அறிவை மேம்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எட்டாவது இடம், ஒரு ராஜாவின் அரசவைக்கு ஒரு துறவி வந்து, மன்னா, உங்கள் முடிவுகள் தவறானவை என்றார். இதை கேட்ட ராஜாவுக்கு கோபம் வந்து துறவியை அரசவையில் இருந்து வெளியேற்ற உத்தரவிட்டார். துறவியும் மௌனமாக அங்கிருந்து வெளியேறினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ராஜா தனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு துறவியை மீண்டும் அழைத்தார். உண்மையின் தாக்கம் கேட்பவர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுதுதான் ஏற்படும். ஒன்பதாவது இடம், சூழ்நிலை உன் கட்டுப்பாட்டில் இல்லாத பொழுது அவற்றை நினைத்து கோபப்பட்டு அல்லது வருத்தப்பட்டு நீ உன் அமைதியை மட்டுமே இழப்பாய். இது போன்ற சமயங்களில் மௌனமாக இருப்பதே மிகவும் புத்திசாலித்தனம். அவர் விளக்கினார், மௌனமாக இருப்பது பலவீனம் அல்ல, மாறாக பொறுமை மற்றும் சமநிலையின் சின்னம். சூழ்நிலை உன் கட்டுப்பாட்டில் இல்லாத போது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இரு. இதற்கு எடுத்துக்காட்டாக புத்தர் ஒரு சம்பவத்தை விளக்கினார். ஒரு முறை ஒரு விவசாயி புத்தரிடம், என் வயல் காய்ந்து கிடக்கின்றது, மழை பெய்யவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். புத்தர் பதிலளித்தார், நீ மழையை மாற்ற முடியாது, ஆனால் உன் உழைப்பிற்கு திசை கொடுக்கலாம். அமைதியாக இரு, தீர்வு தானாகவே வரும். விரைவில் அவரது பிரச்சனையும் தீர்ந்தது. பத்தாவது இடம், உன் இதயம் நன்றி, அன்பு மற்றும் அமைதியால் நிரம்பும் பொழுது அதற்கு வார்த்தைகள் தேவையில்லை. இது போன்ற நேரங்களில் மௌனம் ஒரு மொழியாகவே மாறிவிடும். இதை மேலும் தெளிவுபடுத்தும் விதமாக அவர் கூறினார், நன்றியின் தூய்மையான வடிவம் மௌனத்தில் வெளிப்படுகின்றது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை நீ உணரும் பொழுது அதற்கு வெளிப்படையான வெளிப்பாடு தேவையில்லை. மேலும் புத்தர் ஒரு முறை ஒரு சீடனுக்கு அவனது குரு ஞான அனுபவத்தை விளக்கினார். சீடனின் இதயம் நன்றியால் நிரம்பியது. அவன் குருவிடம், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன், ஆனால் வார்த்தைகள் போதாதது போல் தெரிகின்றது என்றான். குரு சிரித்துவிட்டு, உன் மௌனமே எனக்கு மிகப்பெரிய நன்றி. புத்தர் விளக்கினார், இதயம் நிரம்பும் பொழுது வார்த்தைகள் தேவையில்லை, மௌனம் உன் மிகப்பெரிய வெளிப்பாடு. அஞ்சுமன் புத்தரிடம் இருந்து 10 இடங்களில் மௌனமாக இருக்கும் ஞானத்தை பெற்றான். பின்னர் புத்தர் அஞ்சுமனை அவனது கிராமத்திற்கு அனுப்பினார். அஞ்சுமன் அங்கு வந்தவுடன் மக்கள் அவனை திட்டத் தொடங்கினர். உன்னை போன்றவர்கள் ஒருபொழுதும் மாறமாட்டார்கள், நீ ஏன் இங்கு வந்தாய் என்றனர். அஞ்சுமனுக்கு உடனடியாக பதிலளித்து தன்னை சரி என்று நிரூபிப்பது அவனது இயல்பு. ஆனால் இந்த முறை அவன் புத்தர் கூறிய முதல் இடத்தை பற்றி நினைவு கூர்ந்தான். யாராவது உன்னை விமர்சிக்கும் பொழுது மௌனமாக இரு. அவன் அமைதியாக நின்றான். மெதுவாக கிராம மக்கள் கலைந்து போய் அவனது மௌனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவன் மாறிவிட்டான் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். புத்தரிடம் திரும்பி வந்து, பகவானே, அமைதியாக இருப்பது கடினமாக இருந்தது, ஆனால் அது எனக்கு ஒரு புதிய சக்தியை கொடுத்தது என்றான். புத்தர் சிரித்துவிட்டு, இதுவே முதல் படி, இப்போது அடுத்த சோதனைக்கு தயாராகு. புத்தர் அஞ்சுமனை ஒரு வியாபாரியிடம் அனுப்பினார். அந்த வியாபாரி எப்பொழுதும் தன் வாடிக்கையாளர்களிடம் விவாதித்துக் கொண்டிருப்பார். அஞ்சுமன் வியாபாரியிடம் சென்று, உங்கள் பொருளின் விலை ஏன் இவ்வளவு அதிகம் என்று கேட்டான். வியாபாரி உடனடியாக கோபமடைந்து விவாதிக்க தொடங்கினான். நான் எவ்வளவு உழைக்கின்றேன் என்று உனக்கு என்ன தெரியும்? என் உழைப்பை நீ மதிக்கவில்லையா? அஞ்சுமன் புத்தர் சொன்ன இரண்டாவது இடத்தை பற்றி நினைவு கூர்ந்தான். யாராவது விவாதிக்கும் பொழுது மௌனமாக இரு. அவன் அமைதியாக நின்றான். அவனது மௌனம் வியாபாரியை யோசிக்க வைத்தது. அவன் விவாதத்திற்கு எந்த அர்த்தமும் இல்லை என்பதை உணர்ந்தான். இப்பொழுது புத்தர் அஞ்சுமனை தன் கோபத்திற்கு பெயர் போன ஒருவரிடம் அனுப்பினார். அஞ்சுமனை அவரிடம் சென்று உதவி கேட்க சொன்னார். அந்த நபர் கோபமாக, உனக்கு என்னிடம் உதவி தேவையா? உனக்கு எவ்வளவு தைரியம் என்றான். முன்பு போல பதிலளிப்பதற்கு பதிலாக மௌனமாக இருக்க முடிவு செய்தான் அஞ்சுமன். மெதுவாக அந்த நபரின் கோபம் தணிந்தது. அவன், ஏன் நீ எனக்கு பதில் சொல்லவில்லை? நீ பயப்படுகின்றாயா என்று கேட்டான். அஞ்சுமன், நான் உங்கள் கோபத்தை அதிகரிக்க விரும்பவில்லை என்றான். அந்த நபர் மௌனத்தில் சக்தி இருப்பதை உணர்ந்தார். நான்காவது சோதனை துக்கத்தை எதிர்கொள்ளுதல். அடுத்த சோதனையில் புத்தர் அஞ்சுமனை ஒரு விதவை பெண்ணிடம் அனுப்பினார். அவளது ஒரே மகன் சமீபத்தில் இறந்திருந்தார். அந்த பெண் தனது துக்கத்தில் யாரிடமும் பேசவில்லை. புத்தர் அவளிடம் சென்று எதுவும் சொல்லாமல் அவளுக்கு உதவு என்றார். அஞ்சுமன் அவளிடம் சென்று அவளுக்கு அருகில் அமர்ந்தான். ஆனால் அவனது மௌனமான இருப்பு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் அளித்தது. அவள் முதல் முறையாக தனது கதையை ஒருவரிடம் பகிர்ந்து கொண்டாள். தன் துக்கத்திலிருந்து வெளிவர முயற்சி செய்தாள். ஐந்தாவது சோதனை தூண்டுதலை எதிர்கொள்ளுதல். புத்தர் அஞ்சுமனை அவனை தூண்டுவதற்கு தயாராக இருந்த ஒரு குழுவிடம் அனுப்பினார். அவர்கள் அஞ்சுமனிடம் அவமதிக்கும் விதமாக பேசினர். ஆனால் அஞ்சுமன் அமைதியாக இருந்தான். அவனது மௌனம் அவர்களை அங்கிருந்து விலகும்படி கட்டாயப்படுத்தியது. சோதனைகளுக்கு இடையே அஞ்சுமன் புத்தரிடம் கேட்டான், பகவானே, மௌனம் எப்படி இவ்வளவு பலன் தரும்? புத்தர் கூறினார், ஒருமுறை ஒரு ராஜா ஒரு துறவியிடம் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி எது என்று கேட்டார். துறவி ராஜாவுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் மற்றும் எண்ணெய் கொடுத்தார். அவர் தண்ணீரையும் எண்ணெயையும் கலக்கு என்றார். ராஜா முயற்சித்தார். ஆனால் எண்ணெயையும் தண்ணீரையும் கலக்க முடியவில்லை. துறவி கூறினார், மௌனம் எண்ணெய் போன்றது. நீ அதை கையாளும் பொழுது அதுவே உன் மிகப்பெரிய பலமாக இருக்கும். இறுதி பரீட்சை. கடைசியாக புத்தர் அஞ்சுமனிடம், உன் இதயம் மகிழ்ச்சியாலும் நன்றியுணர்வோடும் நிரம்பும் பொழுது மௌனத்தை தழுவு என்றார். அவன் புத்தரின் காலில் விழுந்து, பகவானே, நான் மாறிவிட்டேன். மௌனமே உண்மையான ஞானம் என்பதை இப்பொழுது நான் அறிவேன் என்றான். நாம் பேசுவதற்கு பதிலாக கேட்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் பயிற்சிக்கும் பொழுது வாழ்க்கை உண்மையில் மாறத் தொடங்குகின்றது. நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.